ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. சகோதர அன்பு, அந்த அன்பில் நாம் எப்பொழுதும் வளமையாய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவரின் எண்ணம். குறிப்பாக சகோதரன் சகோதரனுக்குள் பிரச்சனை ஏற்படுகின்ற போது, சகோதரன் குடும்பத்திற்குள் பிரச்சனை ஏற்படுகின்ற போது, இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இதையே தான் இன்றைய நீதிமன்றங்களும் ஏறக்குறைய இவற்றை செய்து கொண்டிருக்கின்றன. ஒருவர் தவறு செய்தால் தனிப்பட்ட முறையில் ஒருவர் மற்றவரோடு சென்று அந்த தவற்றை சுட்டி காட்ட வேண்டும். தவற்றை சுட்டி காட்டிய பிறகு அந்த மனிதன் திருந்தினால் சரி, இல்லை என்றால் இன்னொரு நபரோடு சென்று அந்த தவற்றை மீண்டும் சுட்டி காட்டுங்கள். அப்படியும் அவர் செய்யவில்லை என்றால் திருச்சபையிடம் சொல்லுங்கள். ஒருவேளை திருச்சபை அந்த மனிதனுக்கு தேவையானதை சொல்லிக் கொடுக்கக்கூடும். அப்படியும் செய்யவில்லை என்றால் அவன் விட்டுவிடுங்கள், அவன் புறையினத்தானாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். இங்கே இந்த மனிதனை எப்பொழுதும் நாம் விட்டுவிடக்கூடாது என்பதனுடைய ஆழ அர்த்தம்தான் இது. பேதுரு ஆண்டவரிடம் கேட்கிறார், ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு எதிராக குற்றம் செய்தால் நான் அவனை எத்தனை முறை மன்னிப்பது? 7 முறை வரைக்குமா என்று கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், 7 முறை, 70 முறை, கணக்கில்லாமல் அவனை மன்னித்துவிடு. மன்னிப்பதுதான் ஒருவனை அவனுடைய பிரச்சனைகளிலிருந்து, அவருடைய பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக கொண்டு வர முடியும். ஒருவர் ஒருவதை ஏற்றுக்கொள்ளுதல், மன்னித்தல், ஒருவருடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் ஒருவர் ஒருவருடைய அன்பை பெரிதுபடுத்தி கொண்டு வாழுகின்ற போதுதான் அங்கே சகோதர அன்பும் சமுதாய மறுமலர்ச்சியும் வளரும். ஒருவருடைய பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி கொண்டு தம்பட்டம் அடித்து கொண்டு அவருக்கு எதிராகவே அதை பற்றியே பேசிக்கொண்டு போகின்ற போது அங்கே சகோதர அன்பு வருவதில்லை. மாறாக ஒருவர் ஒருவரை பழி வாங்குதலும் ஒருவர் ஒருவரை வஞ்சம் தீர்த்துதலும் உருவாகிவிடுகிறது. எனவே ஆண்டவருடைய எண்ணம் என்றால் தன் சகோதரன் எப்பொழுதும் விட்டுவிடப்படக்கூடாது என்பதுதான். தன் சகோதரன் தவறிலேயே ஊறிவிட்டு அவனை விட்டுவிடக்கூடாது என்பதுதான். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை முறை. கிறிஸ்தவனுக்குரிய வாழ்க்கை முறை. தன் சகோதரன் தவறு ஏற்பட்டால், மனக்கஷ்டம் இருந்தால், ஆண்டவர் சொல்கிறார், உன் அருகிலேயே அங்கேயே பீடத்தருகிலேயே உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் உன் சகோதரனோடு சமாதானம் செய்து கொண்டு பிறகு வந்து உன் காணிக்கையை செலுத்து. சகோதர அன்பு அவ்வளவு அழகானது, அவ்வளவு மதிப்புக்குரியது. எனவே நம்முடைய சகோதரனுக்கு எதிராக, நம் சகோதரிக்கு எதிராக, நாம் நம்முடைய சகோதரர் நமக்கு எதிராக குற்றம் செய்கிறார் என்றால் முடிந்த வரையில் மன்னிக்கவும், அந்த மன்னிப்போடு சேர்ந்து பேசுவதும் கலந்துரையாடுவதும் ஒருவர் ஒருவரை விட்டு கொடுப்பதும் அமர்ந்து பேசுவதும் தான் ஆண்டவர் சொல்லுகின்ற அழகான வழி. அந்த அழகான வழியில் சகோதர அன்பு எப்போதும் மலர்ந்திருக்கும் என்பதுதான். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களோடு நீர் நடந்து வாரும் ஆண்டவரே. எங்கள் சகோதரருக்கு எதிராக, எங்களுடைய குடும்பத்தாருக்கு எதிராக, எங்களுடைய சமுதாயத்திற்கு எதிராக பல நேரங்களில் கொள்கை ரீதியாக மனிதனுடைய சட்டங்களின் வழியாக பிளவுபட்டிருக்கிறோம். மனித அன்பும் கடவுள் அன்புதான் எல்லா சட்டங்களையும் விட மிஞ்சி நிற்கக்கூடியவை. அந்த மிஞ்சி நிற்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் மனதில் வைத்து எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்வதன் வழியாய் உம்மை நாங்கள் நிறைய அன்பு செய்ய வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.